சற்று முன் வீடு தேடி வரும் ration பொருட்கள், மகிழ்ச்சியாக இருக்கும் மக்கள், அதிகாரிகளுக்கு எடுக்கும் இனி விக்கல். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். சென்னை உட்பட 10 மாவட்டங்களில் மாதந்தோறும் முதல் வாரத்தில் வீடு தேடி வரும் ration பொருட்கள். தமிழகத்தில் சென்னை, ராணிப்பேட்டை உட்பட 10 மாவட்டங்களில் வீடு தேடி வரும் ration பொருட்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக 70 வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி வரும் ration பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் சுமார் 2.25 கோடி ration கார்டுகள் உள்ளன. இந்த கார்டுதாரர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் ration கடைகளில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அதன்படி அரிசி, கோதுமை இலவசமாகவும், சர்க்கரை, பாமாயில், பருப்பு உட்பட பொருட்கள் குறைந்த விலையிலும் ration கார்டுதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ration கடைகளுக்கு கார்டில் பெயருள்ள குடும்ப உறுப்பினர்கள் சென்று பயோமெட்ரிக்கில் தங்களின் கைரேகையை பதிவு செய்து பொருட்கள் வாங்கி வருகின்றனர். இதில் மூத்த குடிமக்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள், நடக்க இயலாத மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தங்களின் சார்பில் வேறு ஒருவரை வைத்து ration பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். வீடுகளுக்கு ration பொருட்களை கொண்டு செல்லும் திட்டம் ஆந்திராவில் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தன. இதையடுத்து அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தை தமிழக அரசு தொடங்கி செயல்படுத்த முயற்சித்து வருகிறது. அதன்படி முதற்கட்டமாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ration பொருட்களை வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. முதற்கட்டமாக சென்னை, கடலூர், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டங்களில் சோதனை அடிப்படையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கூட்டுறவு உணவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வந்தனர். இத்திட்டம் ஜூலை 1ஆம் தேதி இன்று முதல் தொடங்கப்படும் என அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்று சென்னை, ராணிப்பேட்டை உட்பட 10 மாவட்டங்களில் தலா 2 தாலுகாக்களில் வீடு தேடி ration பொருட்கள் வழங்கும் திட்டம் தொடங்கியது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகாவில் ஆற்காடு இளங்குப்பம் தெரு கூட்டுறவு பண்டகச்சாலை கடை எண் 2, புதுத்தெரு கற்பகம் ration கடை எண் 2, மேட்டுத்தெரு கூட்டுறவு விற்பனை சங்கம் கடை எண் 1 மற்றும் பூபதி நகர் கடை எண் 5, 30 வெட்டி கிராமம் கடை எண் 1 மற்றும் 2, பூங்கோடு கடை எண் 1, சாத்தூர் கடை எண் 1 மற்றும் 2 ஆகிய 10 இடங்களிலும், கலவை தாலுகாவில் நல்லூர் கிராமத்தில் 2 கடைகளும். இந்த சோதனை முயற்சியை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் அல்லது செப்டம்பர் மாதத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கு ration பொருட்கள் நேரடியாக விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே ration பொருட்கள் சென்றுவிடும். இந்நிலையில்தான் அமர்ந்த இடத்திலேயே வேலை பார்த்த அதிகாரிகள், ஊழியர்கள் எல்லோருக்கும் இனி வேலை அதிகம், வெயிலில் வேலை பார்த்தால் வரும் விக்கல் என்று நெட்டிசன்கள் கேலி கிண்டல் செய்து வருவதாக ஒரு தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. காத்திருந்து காணலாம். சரி, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.